அனைவருக்கும் நமஸ்காரம். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam. ஆடி மாதத்தில் அதிர்ஷ்டமான நாட்களை குறிச்சுக்கோங்க. திருவாதிரை,சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல நாட்கள். வளர்பிறையில் 20ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 சனிக்கிழமை, ஆடி மாதம் 4ஆம் தேதி. அடுத்து பௌர்ணமி அன்னைக்கு 21 7ஆம் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் 5ஆம் நாள். தேய்பிரையில் 31 7ஆம் மாதம் 2024 புதன்கிழமை, ஆடி மாதம் 15ஆம் நாள். அடுத்து வளர்பிறையில் 7ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 புதன்கிழமை, ஆடி மாதம் 22ஆம் நாள். இந்த நாட்கள் 4 நாட்கள் தான் கிடச்சிருக்கு. ஆடி மாதத்தில் அதிர்ஷ்டமான நாட்கள். இதை நல்லபடியாக முக்கியமான விஷயங்களுக்கு பயன்படுத்திவோங்க. நல்ல முன்னேற்றம் வசதியெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்டிலேருந்தே பலன்கள் கேட்கணும்னா உங்கள் பெயர், தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், எந்த ஊர், இந்த விவரங்களை வந்து 9842246742 இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லலாம். வாட்ஸ்அப்பில் கூட தகவல் கொடுக்கலாம். உங்கள் முழு பலன்களை ரெக்கார்ட் பண்ணி அனுப்பி வைக்கப்படும். ஓம் நம சிவாய. வாழ்க.